வீட்டுக்காரர் பாத்தீங்கன்னா திருப்பதி மலை மேலதான் ஜீப் ஓட்டுறாங்க. சரி அதுக்கு என்னங்க இப்பன்னு கேட்கலாம் அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. ஜீப் ஓட்டுறப்ப யார்தோ போன் மிஸ் ஆயிட்டு இருக்குது. அதனால சுபா இந்த மாதிரி வண்டியில போன் இருக்குது, அது என்ன பண்றதுன்னு தெரியலன்னாங்க. ஒன்னும் பண்ண தேவையில்ல, சுவிட்ச் ஆஃப்ல இருக்கா இல்ல ஆன்ல இருக்குதுன்னாங்க. நீங்க அப்படியே யாராவது போன் பண்ணுவாங்க, ஆன்லயே வச்சுன்னு இருங்கன்னு சொன்னேன். அது சைலண்ட்ல இருக்கு, போன் வந்தாலும் கேட்கலையா எங்க வீட்டுக்காரர்.
அந்த போன் நம்பரை மிஸ் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க.
இதாங்க மலை மேல ஜீப்ல மிஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. இந்த போன் தான். இவங்களுக்கு எந்த ஊருங்க?
இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபோன் போட்டு கேட்டோம், வரங்கள்னாங்க. அவங்களுக்கு நம்ம எப்படி ஃபோன் போட்டோம்னா, அவங்க மொபைல் ஆன்லேயே வச்சுட்டு இருந்தோம் நேற்றுல இருந்து. அவங்க மாமான்னு ஒருத்தர் ஃபோன் பண்ணாரு. அவர்கிட்ட நம்ம அந்த விஷயத்த சொன்னோம், மொபைல் மிஸ் ஆயிட்டு இருக்கு, நம்ம கிட்ட இருக்கு, ஃபோன் பண்ண சொன்னாங்கன்னு. மொபைல் சொந்தக்காரர் ஃபோன் பண்ணாரு. எங்களுக்கு தான் மொபைலு, நான் தரிசனம் வரும்போது விட்டு போயிட்டோம் சார், கொஞ்சம் எங்களுக்கு கொரியர் பண்ணுங்க. நாங்கள் முதல் வந்து வாங்கிக்கிறேன் நாங்கள். அப்புறம் பார்த்தா நாங்கள் செவன் ஃபிஃப்டி கிலோமீட்டர் தூரத்துல இருந்து வரோம் சார், வர முடியாது சார், நீங்க முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொரியர் பண்றீங்களா சார். நாங்கள் அடுத்தவங்க பொருள் நம்மளுக்கு எதுக்கு, நம்ம பொருளே நம்ம கிட்ட நிக்கிறது இல்லை, அடுத்தவங்க பொருள் நம்மளுக்கு தேவையில்லை, அவங்களுக்கு கொடுத்து விட்டுலாம்னு முடிவு பண்ணேன். அதாவது அந்த இந்த மொபைல் வந்து அவங்களுக்கானா இல்லை வேற வேற ஒருத்தர்தான்றதால அவங்களுக்கு போன் போட்டு கேட்டேன், இந்த பாஸ்வேர்டு என்னன்னு. இந்த பாஸ்வேர்டு சொன்னாங்க. அப்போ நம்ம வந்து இப்போ வந்து கன்ஃபார்ம் பண்ணிடலாம். Eight six nine zero. Okay friends, lock open ஆயிடுச்சு. அதாவது இந்த பாஸ்வேர்டு சொன்ன பிறகுதான் அவங்க தான் மொபைல்னு சொல்லிட்டு நம்ம கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கிட்டோம். இப்போ வந்து நம்மளால முடிஞ்ச உதவி நம்ம பண்ணணும். நான் ரேணிகுண்டால இருக்கோம், திருப்பதி தான் கொரியர் ஆஃபீஸ் இருக்கு. கொரியர் ஆஃபீஸ் போயிட்டு இந்த மொபைலை நம்ம அவங்களுக்கு சேஃப்டியாக அனுப்பிச்சி விட்டோம்னா அதுவே நம்ம அவங்களுக்கு செய்கிற பெரிய உதவி. நிறைய பேர் மொபைல் மிஸ் பண்ணிட்டா லைஃபே மிஸ் ஆகிட்டு மிஸ் பண்ணிட்டு போனா நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா மொபைலில் ஏ டு ஜெட் பர்சனல் இல்லை வேலை விஷயமா எதாக இருந்தாலும் அந்த மொபைல் தாங்க. இப்போ அதுதான் நான் இப்போ வந்து திருப்பதிக்கு எடுத்துட்டு போய் கொரியர் பண்ணாங்க. அதான் கொரியர் பண்ணும்போது இந்த மாதிரி பபுள்ஸ் வச்ச ஒரு இதில் வச்சு இப்படி பேக் பண்ணிட்டு இதுக்குள்ளார போட்டு இது இது பேக் பண்ணி இது பேக் பண்ணி அனுப்பணும்.
பார்த்து பார்த்து வைங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது பேக் பண்ணியாச்சு. இப்போ அவங்க வந்து நம்மளுக்கு மே நம்ம மெயில் ஐடிக்கு ஒரு காஃபி அனுப்புவாங்க. அதாவது நம்ம அவங்களுடைய ஐடி ப்ரூஃபு அதை எடுத்து இது மேலே ஒட்டிட்டு கொரியர் ஆஃபீஸில் எடுத்து போய் கொரியர் பண்ண வேண்டியதுதான் பாய். அதாவது அவங்க வந்து நம்மளுக்கு வந்து நம்ம வாட்ஸ்அப்புக்கு அவங்களுடைய ஆதார் கார்டு டீட்டெயில்ஸ் அனுப்புவாங்க. அதை வந்து மெயில் எடுத்து இது மேலே ஒட்டிட்டு அப்படியே கொடுத்துருங்க பிரதர், உங்களுக்கு வேணா நான் ஆயிரம் ரெண்டாயிரம் தரேன் அப்படின்னா நமக்கு வேணாம் அந்த ஆயிரம் ரெண்டாயிரம் நம்ம சம்பாதிக்கிறதே நம்மளுக்கு நிற்க மாட்டேங்குது இந்த காலத்தில். நம்ம ஒரு உதவி பண்ணால் நாளைக்கு நமக்கும் கடவுள் ஒரு உதவி பண்ணுவான். அந்த ஒரு மனதாபிமானத்தோடு தான் இந்த விஷயத்தை நான் செய்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மொபைல் பேக் பண்ணியாச்சு. மொபைல் ஷாப் போனேன், ஃபிஃப்டி ருபீஸ் சொன்னேன், பேக் பண்ணி தந்துட்டாங்க. நெக்ஸ்ட் எடுத்துகிட்டு போயிட்டு கொரியர் ஆஃபீஸில் பார்சல் பண்ணிட்டு அவங்க அங்கே பிக்கப் பண்ணிக்குவாங்க. அதாவது அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது, நான் யாருன்னு அவங்களுக்கு தெரியாது. முகம் தெரியாத ஒரு மனிதனுக்கு உதவி பண்ணுறது தான். நான் கொரியர் ஆஃபீஸ் கிளம்பிட்டேன். திருப்பதி போய் கொரியர் பண்ணோம். இப்போயே ஃபைவ் தேர்ட்டி ஆயிடுச்சு. சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும் இருக்கேன். நாங்கள் அவங்களால கொடுத்துட்டு போனால் அவங்க அங்கே பிக்கப் பண்ணிக்குவாங்க. நம்ம கொடுத்த பிறகு அவங்க எவ்வளோ சந்தோஷப்படுவாங்கன்னு நம்ம பார்க்க முடியாது. ஆனால் இங்கேயே நான் அதை கொரியர் பண்ணிட்டாலே எனக்கு அவ்வளோ மனசுக்கு சந்தோஷமா இருக்கு, மனசு திருப்தியா இருக்கு. ஒவ்வொருத்தரும் உங்களால் முடிஞ்ச ஒவ்வொரு உதவியும் செய்யுங்க. அப்போ உங்களுக்கு மனசுல பெரிய சந்தோஷம் வரும். அது யாராருக்கெல்லாம் வருதோ அவங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.